வெற்றி என்பது உன்னை தேடி வராது. அதை அடைய நீயே முயற்சி செய்ய வேண்டும். இந்த தினமும் சிறிய முயற்சிகளை தொடர்ந்து செய்தால் ஒரு நாள் உன் கனவுகள் நிஜமாகும். நீ ஒரு முறை தோல்வியை சந்திக்கலாம், இரண்டு முறை வீழ்ந்து போகலாம். ஆனால் மூன்றாவது முறையாக எழுந்து நிற்பது வெற்றிக்கான உண்மையான அடையாளம். இந்த வாழ்க்கை ஒரு போராட்டம். சில நேரங்களில் எதுவும் நம்மால் முடியாத போல் தோன்றும். ஆனால் விடாமல் முயற்சி செய்பவர்களே வெற்றியாளர்கள். நீ உன்னை நம்புவதை நிறுத்திவிட்டால் உலகம் உன்னை ஏற்க மாட்டாது. ஒருபோதும் உன் திறமையில் சந்தேகம் கொள்ளாதே. உன் வெற்றி உன்னை காத்திருக்கிறது. உன் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை நீயே கைப்பற்றிக்கொள். மற்றவர்கள் உன் பாதையை தீர்மானிக்க விடாதே. உன்னால் முடியும், நீ வெல்லலாம். ஒருவரும் உன்னிடம் வந்து உன்னை வெற்றியாளராக மாற்ற முடியாது. நீயே உன்னை உருவாக்க வேண்டும். உன் வாழ்க்கையின் சிற்பி நீதான். தினமும் சிறிய படிகளே உன்னை உயரம் கொண்டு செல்லும். உழைப்பை நேசி, அது உன்னை வெற்றிக்கான உயர்ந்த பாதையில் அழைத்துச் செல்லும். பொறுமையும் முயற்சியும் இருக்கும் வரை தோல்வி என்ற ஒன்று இல்லை. உன் நேரம் வரும், உன் வெற்றி கிடைக்கும். நீ வாழ்க்கையில எதுவும் எளிதாக கிடைக்காது. ஆனால் முயற்சி செய்யாதவர்களுக்கு எதுவும் கிடைக்காது. உழைத்தால் நிச்சயமாக வெற்றி உன்னுடையது. வெற்றி என்பது ஒரு முடிவல்ல. தோல்வி என்பது ஒரு அழிவல்ல. முயற்சி செய்து கொண்டே இருப்பதே வாழ்க்கை. வெற்றி என்பது முடியாது என்று நினைக்கும் தருணத்திலும் இன்னும் ஒரு முறை முயற்சி செய்ய தூண்டும் விடயம். உன் பயணத்தை நகைக்கும் அனைவரும் ஒரு நாள் உன் வெற்றிக்காக கைதட்டுவார்கள். தோல்வி என்பது ஒரு முடிவல்ல, அது வெற்றிக்கான படிகள். உன் கனவுகளை உன் செயல்களால் நிரூபிக்கவும், வார்த்தைகளால் அல்ல. உழைப்புக்கு எதுவும் சமமாக இருக்க முடியாது. கடின உழைப்பே உன்னை உன்னுடைய உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். நீ எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் உன்னை பலமாக மாற்றும். தோல்வியை வெற்றி பெற்றவர்களிடம் கேட்டால் அது வெற்றிக்கான முதல் படியாக இருக்கும். வெற்றிக்கான ரகசியம் எதுவும் இல்லை. உறுதியுடன் உழைத்தால் வெற்றி உன்னை தேடி வரும். நீண்ட நேரம் போராடிய பிறகும் விடாமல் முயற்சி செய்தால் வெற்றி உறுதி. நம்பிக்கையும் முயற்சியும் இரண்டும் சேர்ந்தால் எந்த இலக்கையும் அடையலாம். உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நீயே முடிவு செய். வெற்றிக்கு இடையே நிற்கும் எல்லா தடைகளையும் தாண்டி நீ முன்னேற வேண்டும். உலகம் என்ன சொல்கிறது என்பதில் கவனம் செலுத்தாமல் உன் கனவுகளை நம்பி உழைத்தால் ஒரு நாள் நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். நீ வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் துன்பத்தையும் தோல்வியையும் சந்திக்க துணிந்து நிற்க வேண்டும். உன்னை தாழ்வாக நினைக்கும் அனைவருக்கும் உன் வெற்றியால் பதிலளிக்க வேண்டும். உன் பயணம் கடினமானதாய் இருக்கலாம், ஆனால் அதை சகிப்புத்தன்மையுடன் எதிர்கொள். வெற்றி நிச்சயம் உன்னுடையது. உன் கனவுகளை யாரும் இழுக்கும் நிலைக்கு அனுமதிக்காதே. உன் முயற்சிகளை நீயே தகர்த்து விட வேண்டாம். எதற்கும் பயப்படாமல் உன் இலக்கை நோக்கி பயணிப்பதையே வாழ்க்கையின் நோக்கமாக கொள். நீ வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி என்பதில்லை, ஒவ்வொரு நாளும் முன்னேறும் அந்த முயற்சியே வெற்றியின் அடையாளம்.
வெற்றிக்கான மிகப்பெரிய ரகசியம் முயற்சி செய்யணும் என்று முடிவெடுக்கிற மனதில் தான் இருக்கிறது. முயற்சி செய்யாமல் வெற்றி கிடைக்காது. இன்று கடினமானது போல தோன்றலாம். ஆனால் நாளை நீ சிரிக்க நினைக்கும் பொழுது இந்த துன்பங்களை நினைத்து பெருமைப்படுவாய். நீ வாழ்க்கையில் எதையும் எளிதாக எதிர்பார்க்காதே. எல்லாவற்றிற்கும் உன் முயற்சி, உன் தன்னம்பிக்கை, உன் கடின உழைப்பே முக்கியமானது. இன்று நீ எதிர்கொள்ளும் சவால்கள் நாளை உன் வெற்றிக்கான அடித்தளமாக இருக்கும். அதை நம்பிக்கையுடன் எதிர்கொள். விடாமுயற்சியுடன் செயல்படு. வெற்றி நிச்சயம் உன்னுடையதே. உன் கனவுகளை எவரும் சிரிப்பதற்காகவோ அலட்சியமாக பார்க்கவோ விடக்கூடாது. உன் இலக்கை அடைய நீ மட்டும் போராட வேண்டும். உலகம் உன்னை முதலில் தள்ளிவிடும், பின்னர் உன்னை விமர்சிக்கும். ஆனால் நீ வெற்றியை அடைந்த பிறகு அனைவரும் உன்னை பாராட்டுவார்கள். அதனால் உன் முயற்சியை ஒருபோதும் கைவிடாதே. நீ பயந்து கொண்டே இருந்தால் நீ வாழ்க்கையில எதையும் சாதிக்க முடியாது. தோல்வியை சந்திக்க துணிந்தாலே இந்த வெற்றியை அடையலாம். எந்த ஒரு பெரிய மனிதனும் முதல் முயற்சியில் வெற்றி அடையவில்லை. ஆனால் அவர்கள் விடாமுயற்சியுடன் செயல்பட்டதால் இன்று உலகம் அவர்களை பெருமையுடன் பாராட்டுகிறது. அதனால் எது நடந்தாலும் துணிந்து முன்னேறு. உன் வெற்றி உன்னுடையது மட்டுமல்ல, உன்னை நம்பியிருக்கும் அனைவரின் ஆசையும் அது. உன் பெற்றோர், உன் நண்பர்கள், உன் குடும்பம், உன்னை பின்பற்றும் அனைவரும் உன் வெற்றியை உறவுகளாக கருதுகிறார்கள். அதனால் நீ மட்டும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்காதே. உன்னை நம்பியிருப்பவர்களுக்காகவும் உன் கனவுகளை நிறைவேற்று. உன் வாழ்க்கையில் தோல்வி வந்தால் அதை ஏற்றுக்கொள். தோல்வி என்பது உன்னை வீழ்த்துவதற்காக வந்ததல்ல, உனக்கு கற்றுக் கொடுக்க வந்தது. எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழும் மனதை வளர்த்துக்கொள். ஒரு நாள் உன்னோடு சேர்ந்து உன்னை கீழே இழுத்தவர்கள் கூட உன்னை பாராட்டி நிற்பார்கள். எந்த ஒரு நாள் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று யாருக்கும் தெரியாது. அது நாளையாவது இருக்கலாம், இன்னும் சில நாட்களாக இருக்கலாம். ஆனால் வா, நிச்சயம் உன் கடின உழைப்பிற்கு உனக்கேற்ற பதில் கிடைக்கும். அதனால் சோர்ந்து விடாமல் உன் கனவுகளுக்காக நாள்தோறும் உழைக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதுமை. இன்னைக்கு நீ துன்பத்தில் இருக்கலாம், ஆனால் நாளை உன் முயற்சி மிளிரும். எதுவும் நிரந்தரம் இல்லை. இனி சந்திக்கும் சிரமங்களும் தோல்விகளும் ஏமாற்றங்களும் கூட ஒரு நாள் நீயே உன் பயணத்தை கண்டு பெருமைப்படுவாய். அதற்காக இன்று மட்டும் கூட நீயே உன்னிடம் வலிமையாக இருக்க வேண்டும். காதல் தோல்வி என்பது வாழ்க்கையின் ஒரு சிறிய அத்தியாயம் மட்டுமே. அதை ஒரு முடிவாக அல்ல, ஒரு புதிய தொடக்கமாக பார். உன்னை விட்டு போனவர்கள் உன் மதிப்பை உணரவில்லை என்பதற்காக நீ உன் மதிப்பை இழக்க வேண்டிய அவசியமில்லை. வாழ்க்கை தொடர்கிறது, நீ முன்னேற வேண்டும். ஒரு உறவு முடிவதற்கான காரணம் அது நீண்ட காலம் நிலைக்காத ஒரு மாயை என்பதால் தான். எதுவும் நிரந்தரம் அல்ல. உன் மனதை வலிக்க வைக்கும் ஒவ்வொரு தருணமும் உன்னை இன்னும் வலிமையாக்குவதற்காகவே வந்துள்ளது. காதல் தோல்வி நீ மனிதனாக மாற வேண்டிய ஒரு அழகான பாடம்.
தோல்வியை ஏற்க வேண்டும், ஆனால் அதில் வீழ்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. உன்னை உண்மையாக நேசிக்காத ஒருவருக்காக அழுவது என்றால் உன்னை நேசிக்க தயாராக இருக்கும் நபரை இழப்பதற்கு சமம். விடுபவர்கள் விடட்டும், உன் வாழ்க்கையை உன் கனவுகளோடு கட்டிக்கொள். காதல் தோல்வி என்பது ஒரு தற்காலிக இருள் மாத்திரம். ஆனால் உன் வாழ்க்கையின் உண்மையான ஒளியை காண உன் மனசாட்சியை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நீ வலிமையாக இருக்கும் போது மட்டுமே உண்மையான வெற்றி உன்னிடம் வந்து சேரும். இன்று உன்னை அழவைக்கும் நினைவுகள் நாளை உன்னை பெருமை கொள்ள வைக்கும் அனுபவங்களாக மாறும். வாழ்க்கையில் யாரும் யாருக்காகவும் நின்றுவிடவில்லை. காலம் ஓடிக்கொண்டே இருக்கும். அதே போல் நீயும் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். காதல் தோல்வியால் உடைந்து விடாதே. நீ துன்பத்தில் இருக்கிறாய் என்றால் உன் மனது இன்னும் குறைந்த நிலைமையில் இருக்கிறது. உன்னை நேசிக்காதவர்களை நினைத்து அழுவதற்கு பதிலாக உன்னிடம் உள்ள எண்ணற்ற திறமைகளை பயன்படுத்தி உன் வாழ்க்கையை உயர்த்துவதே சிறந்த பதிலாக இருக்கும். வலிகளை கொண்டே ஒரு மனிதன் உயர்வான். இன்று உனது இதயம் உடைந்து விட்டாலும் நாளை அதே இதயம் உனது வெற்றிக்கு அடித்தளமாக மாறும். எதையும் ஒரு நல்ல நோக்கத்தில் எடுத்துக்கொள். நீ வாழ்க்கை உனக்காக இன்னும் சிறப்பாக இருக்கும். காதல் தோல்வி பெற்றால் அதில் துன்பப்பட வேண்டியதில்லை. இது உன்னை மேலும் வலிமையானவனாக மாற்றும் பாடமாக கொள்ள வேண்டும். உன்னால் எல்லாவற்றையும் மீறி வெற்றி பெற முடியும். உன்னை மதிக்காத ஒருவருக்காக துயரம் கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் இன்னும் சிறந்தவர்கள் வர இருக்கிறார்கள். ஒரு உறவு முடிந்துவிட்டது என்பதால் உன் வாழ்க்கை முடிந்துவிடவில்லை. ஒவ்வொரு முடிவும் ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பு. நீ அழுவது அல்லது அழகான வாழ்க்கை நடத்துவது, அதற்கான முடிவை நீயே எடுத்துக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை முன்னேற வேண்டும். நமக்கும் அதை போலவே. ஒருவர் உன்னை நேசிக்காமல் சென்று விட்டாரே என்று துன்பப்படுவதற்கு பதிலாக உன்னால் உன்னை நேசிக்க முடியும் என்பதை உணருங்கள். உன் வாழ்க்கையின் கதாநாயகன் நீயே. நீயே உன் மகிழ்ச்சிக்கான காரணம். யாரேனும் பிரிந்து சென்றாலும் உன்னை காதலிக்க உன்னுடைய கனவுகள் இருக்கும். காதல் தோல்வி என்பது வாழ்க்கையின் ஒரு சிறிய பகுதிதான். ஆனால் அதை பெரிசாக நினைத்து வாழ்க்கையை வீணாக்க கூடாது. ஒரு மரம் எல்லா இலையையும் இழந்தாலும் மறுபடியும் புதிதாக முளைக்கும். அது போலவே நீயும் மீண்டும் உயிர் பெற்று புதிய வாழ்க்கையை தொடங்கலாம். இன்று உன் இதயம் உடைந்து போயிருக்கலாம். ஆனால் நாளை அந்த இதயம் ஒரு புதிய கனவுகளை உருவாக்கும். காதல் தோல்வி வாழ்க்கையின் முடிவு அல்ல. அது உன்னை இன்னும் அதிகம் உயரத்திற்கேற்ற ஒருபடியாகவே அமையும். உன் வாழ்வில் இன்னும் அதிகமான மகிழ்ச்சிகள் இருக்கின்றன. அதற்கு துன்பத்தில் நீ மூழ்கிவிடக்கூடாது. யாராவது உன்னிடமிருந்து பிரிந்து சென்றால் அது உன் வாழ்க்கையில் அவர்களுக்கு இடமில்லை என்பதற்கான அடையாளம். சரியான நேரத்தில் சரியான மனிதர்கள் உன் வாழ்வில் வந்து சேர்வார்கள். அவர்களுக்காக நீ முன்னேற வேண்டும், துன்பத்திற்காக அல்ல. உன்னை நேசிக்காத ஒருவரை நினைத்து துன்பப்படுவதை விட உன்னை நேசிக்கக்கூடியவர்களை தேடிக்கொள்வது சிறந்தது. நீ உன் உண்மையான நபரை இன்னும் சந்திக்கவே இல்லை என்பதற்கு இது ஒரு வாய்ப்பு.
வாழ்க்கை அழகானது, அதை ஒரு உறவுக்காகவே வீணாக்கி விடாதே. உன் இதயம் உடைந்து விட்டது என்று நினைத்துவிட்டு அழுவதற்கு பதிலாக உன் கனவுகளை அடைய முயற்சி செய். நீ வாழ்க்கையில் சில முடிவுகள் கடினமாக இருக்கலாம், ஆனால் அவை நீ மாற வேண்டிய தருணங்களை உருவாக்கும். இன்றைய வலி நாளைய வெற்றிக்கான அடித்தளம். நீ யாருக்காகவோ காத்திருந்தால், ஆனால் அவங்க திரும்பி வரல என்றால் அதுக்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கும். சில நபர்கள் நம் வாழ்வில் ஒரு பாடத்திற்காக மட்டுமே வருகிறார்கள். அந்த பாடத்தை புரிந்து கொள், வாழ்க்கையில் முன்னேறு. இந்த வாழ்க்கை கடந்து செல்லும் ஒரு பயணம். சிலர் இந்த பயணத்தில் நீண்ட காலமுடன் பயணிக்கலாம், சிலர் பாதியில் இறங்கிவிடலாம். நீ வலுவாக இருக்க வேண்டும். உன்னால் வாழ்வின் அனைத்து சோதனைகளையும் கடந்து செல்ல முடியும். உன்னால் முடியாது என்று நினைக்காதே, நீ இதையும் கடந்து செல்லுவாய். தனிமை என்பது தண்டனை அல்ல, அது ஒரு வரம். நீ யாரையும் தேவைப்படாமல் உன் வாழ்க்கையை கட்டியெழுப்ப முடியும் என்பதை உணரும் தருணம். சிலர் நம்மை விட்டு சென்றால் அது அவர்களுடைய தேர்வுதான். ஆனா நம்ம எப்ப நம்ம விட்டுட்டு போகக்கூடாது. தனிமையில நீ உன்னையே கண்டுபிடிக்கலாம், உன் கனவுகளை வளர்க்கலாம், உன்னுடையவனாக நீயே மாறலாம். ஒரு நாள் உலகமே உன்னை தேடி வரும். நீயே உன்னுடைய வாழ்வின் நாயகன். ஒருவரும் உன்னை முன்னேற்றுவதற்கு வரமாட்டார்கள். தனியாக இருப்பது வலிக்கலாம், ஆனால் அந்த வலி உன்னை வலுவான மனிதனாக மாற்றும். நாளை நீ அடையும் வெற்றி உன்னிடமிருந்து சென்றவர்களுக்கே பதிலாக இருக்கும். உலகத்தில் உள்ள மிகப்பெரிய வெற்றியாளர்கள் தனிமையில் தங்களின் கனவுகளை கட்டியெழுப்பியவர்கள். நீயும் அதை போல உன் தனிமையை பயமாய் பார்க்காமல் அதை உன் முன்னேற்றத்திற்கான ஒரு சந்தர்ப்பமாக பார். உன்னிடம் யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீயே உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியாக இருக்க வேண்டும். தனிமை என்றால் நீயும் முடிந்து விட்டாய் என்று அர்த்தமில்லை. உண்மையில நீ இன்னும் அதிகம் வளரத்தான் போகிறாய். நீ உன் பாதையில் தனியா நடந்து செல்லும் போது நீ உன் சக்தியை உணர முடியும். இன்று யாரும் இல்லை என்று நினைக்காதே. நாளை உன் வெற்றி எல்லோரையும் உன்னிடம் கொண்டு வரும். அதுவரை தனிமையை உன் சக்தியாக மாற்று. தனிமையில் வாழ்வது சுலபமில்லை, ஆனால் அதில் தான் உன் உண்மையான முகத்தை நீ பார்க்க முடியும். வாழ்க்கை உனக்காக யாரையும் அனுப்ப வேண்டிய அவசியமில்லை. நீயே உன்னை கண்டுபிடிக்க வேண்டும். நீ இன்னைக்கு தனியா இருக்கிறது நீ இன்னும் பெரிய கனவுகளுக்காக வாழ்கிறாய் என்பதற்கான அடையாளம். அதனாலோ உன் தனிமையை கவலையாக பார்க்காது, அதை ஒரு புதிய ஆரம்பமாக காண்பாய். ஒருவரும் இல்லாமல் நீ தனியாக இருப்பது ஒரு சோதனை இல்லை, அது ஒரு புதிய வாய்ப்பு. தனிமையில் நீ உன்னை புதுப்பிக்கலாம், உன் கனவுகளை மெருகூட்டலாம், உன் இலக்குகளை அடையலாம். உன்னை நம்பி உலகம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. நீ உன்னை நம்பிக்கொள், அதுவே போதும். நீ தனியா இருக்கிறது ஒரு வலிமையான தருணம். நீ யாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியமில்லை. உன் வாழ்க்கையை நீயே கட்டியெழுப்பும் திறன் உனக்கு இருக்கிறது. இன்னைக்கு தனிமையில் இருக்கும்போது உன் திறமையை வளர்த்து உன் கனவுகளை உருவாக்கு. நாளை உலகமே உன்னிடம் வரும்.
உன்னுடைய வாழ்வின் மிகப்பெரிய ஆதரவு நீயேதான். நீ உன்னுடைய உண்மையான சக்தியை உணர வேண்டும். தனிமை வந்தால் அதை பயமாய் பார்க்காதே. அது உன்னுடைய வளர்ச்சிக்கான முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கலாம். நீ உன் மனதை அமைதியாக வைத்துக் கொண்டு உன் கனவுகளை நோக்கி செல்லும் போது வெற்றி நிச்சயமாக உன்னுடையதே. தனிமையில் இருப்பது ஒரு தண்டனை அல்ல, அது உன்னை இன்னும் வலுவாக மாற்றும் ஒரு பயணம். என் வாழ்க்கையில எல்லா நேரமும் மக்கள் உன்னுடன் இருக்க முடியாது. ஆனால் நீ உன்னை நேசிக்க ஆரம்பித்தால் தனிமை உனக்காக ஒரு அமைதியான வாழ்வாக மாறும். ஆனால் நீ உன்னை நேசிக்க ஆரம்பித்தால் தனிமை உனக்காக ஒரு அமைதியான வாழ்வாக மாறும். தனிமை என்பது நீயாகவே உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. யாரும் இல்லை என்பதால் நீயே உன்னால் உயர முடியும். நீ உன்னுடைய வலிமையை உணர்ந்தால் யாரிடமும் உதவி எதிர்பார்க்க தேவையில்லை. இன்னைக்கு நீ தனியா இருப்பதை வாழ்க்கை ஒரு தண்டனையாக அல்ல, ஒரு தனி வரமாக கொடுத்திருக்கிறது. அதை பயன்படுத்தி உன்னுடைய கனவுகளை உருவாக்கு. தனிமை என்றால் பயப்பட வேண்டியதில்லை. அது உன்னுடைய உண்மையான தோழனாக இருக்கலாம். உலகம் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்தால் நீ உன்னையே புரிந்து கொள். உன் இதயத்தின் குரலை கேள். உன் கனவுகளை அடைய முயற்சி செய். உன்னை விட்டு சென்றவர்கள் ஒரு நாள் உன்னை தேடி வரும்போது நீ உன் வெற்றியால் பதிலளிக்க வேண்டும். நீ தனியாயிருப்பது நீ பலமானவனாக மாறுவதற்கான ஆரம்பம். பிறர் உன்னை உதாசீனம் செய்தாலும் நீ உன்னையே பெருமைப்பட்டு நேசிக்க வேண்டும். உன் முயற்சி, உன் கனவுகள், உன் இலக்குகள் மட்டும் உனக்கு வழிகாட்டட்டும். நீ இன்று யாரும் இல்லாமல் இருப்பது நாளை உலகமே உன்னை கொண்டாடும் முன் சிகிச்சை. தனிமை ஒரு பரிசு, ஏனால் அது உன்னிடம் நேரத்தை தருகிறது. உன்னையே கண்டுபிடிக்க, உன்னுடைய திறமைகளை மேம்படுத்த, உன் வாழ்க்கையை மாற்ற. இன்று உன் பயணத்தை யாரும் பாராட்டாவிட்டாலும் நீ உன் மனதளவில் ஒரு வெற்றியாளனாக உணர வேண்டும். ஒரு நாள் உலகமே உன்னுடைய பயணத்தை பாராட்டும். தனிமை என்பது ஒரு பாடம். அது உன்னை வலிமையானவனாக மாற்றுகிறது. நீ ஒருவராக இருக்கிறாய் என்பதால் உன்னால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும். உன் தனிமையை கவலையாக நினைக்காதே. அதை உன் வெற்றிக்கான மைண்டமாக பயிற்று. உன் கனவுகளை உருவாக்க நீயே உன் ஒரே ஆதரவு. உலகம் யாரையும் நிரந்தரமாக ஆதரிக்காது. உன்னை விட்டுவிட்டவர்கள் திரும்பி வருவார்கள். ஆனால் உன்னை நம்பிய மனிதன் ஒருவரே இருக்க வேண்டும். அது நீயே. நீ உன் வாழ்வை மாற்றி முன்னேறினால் ஒரு நாள் அந்த ஆதரவற்ற தனிமையே உன் மிகப்பெரிய சக்தியாக மாறும். தனிமை என்பது வலியடிப்பதில்லை, அது உன்னை உண்மையானவனாக உருவாக்குகிறது. மற்றவர்கள் இல்லை என்பதால நீ உன்னோடு பேசிக்கொள்ள முடியும். உன்னுடைய மனதில் இருக்கும் கனவுகளை உணர முடியும். நீ உன் தனிமையை பயன்படுத்தி உன்னையே வளர்த்தால் உன்னை விட்டு சென்றவர்களே ஒரு நாள் உன்னிடம் திரும்பி வருவார்கள்.
நீ கொடுத்த காதலை அவன் மதிக்கவில்லை என்றால் அதில் நீ ஏமாந்திருப்பதில்லை. அவன் ஒரு நல்லவராக இருக்க விரும்பவில்லை என்பதுதான் உண்மை. நீ உன் அன்பை விலை மதிக்காதவனுக்காக வருத்தப்பட வேண்டியதில்லை. உன் அன்பை உண்மையாக புரிந்து கொள்வோர் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நிச்சயம் வருவார்கள். ஒருவர் உன்னை நேசிக்கவில்லை என்று தெரிந்தவுடனே நீ அவரிடம் உன் மதிப்பை இழக்கக்கூடாது. நீ உன்னைத்தான் மேலே உயர்த்தி கொள்ள வேண்டும். யார் உன்னை உண்மையாக நேசிக்கிறார்கள் என்பதை காலம் தீர்மானிக்கும். அதுவரை உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து வலிக்காமல் உன் வாழ்க்கையை புதிதாக தொடங்கவும். உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்தால் அது உன் குறை அல்ல, அவர்களின் ஆழமற்ற மனதின் வெளிப்பாடு. உண்மையான காதல் ஒருபோதும் வலியுடன் முடிவதில்லை, அது புரிதலுடன் தழைகிறது. தவறான உறவுகளை பற்றி வருந்தாமல் உன் உண்மையான வாழ்க்கையை கட்டியெழுப்பு. காதல் ஒரு மரம் போன்றது. அது நல்ல நிலத்தில் வளர்ந்தால் பலன் அளிக்கும். ஆனால் தவறான இடத்தில் வளர்ந்தால் அது நம்மை வலிக்க செய்யும். உன் அன்பை உண்மையாக மதிக்காத இடத்தில் நீ அதிகமாக இருப்பதற்கு பதிலாக உன் மதிப்பை உணரும் இடத்திற்கு செல்வது நல்லது. யாரோ ஒருவர் உன்னை விட்டுவிட்டார்கள் என்பதற்காக நீ உன் வாழ்க்கையை நிறுத்த வேண்டியதில்லை. உண்மையான உறவு தவறாக முடிவதில்லை. அது முடிந்திருக்கிறது என்றால் அது உண்மையானதல்ல. நீ உன் வாழ்க்கையில் உன்னை நேசிக்கக்கூடியவர்களை சந்திக்க இன்னும் நேரம் உள்ளது. நீ அழுவதற்கு காரணமான ஒருவரை நினைத்து நாட்கள் கழிப்பதை விட உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஒரு காரணத்தை தேடு. உன்னை நேசிக்க தவறிய ஒருவர் உன்னால் அழைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையை அழிக்க அவர் காரணமாக இருக்கக்கூடாது. உன்னை உண்மையாக நேசித்திருந்தால் அவர்கள் உன்னை விட்டு செல்ல மாட்டார்கள். சிலர் நம்மை இழக்காமல் நம்மை மதிக்கவே மாட்டார்கள். வாழ்க்கை ஒரு பாடம். தவறான உறவுகள் நம்மை வலிமையானவர்களாக மாற்றும். இன்று வலிக்கிறது, ஆனால் நாளை நீ அதில் வளர்வாய். தவறாக இருந்ததால் அல்ல, அவர் உண்மையானவராக இல்லை என்பதால் உன்னுடைய உறவு முடிந்துவிட்டது. உன் அன்பை மதிக்காதவர்களை பிடித்து நிற்காதே. நீ உன்னுடைய மதிப்பை அறிவதை விட முக்கியமானது எதுவும் இல்லை. எவரும் உன்னை நேசிக்கவில்லை என்று நினைக்காதே. சிலர் உன்னை நேசிக்க தெரியாது. உன்னை மதிக்காத மனிதர்களுக்காக அழுவதற்கு பதிலாக உன் மதிப்பை உணரும் மனிதர்களை தேடு. உன் தன்மையால் நீ ஒளிரும் நாள் நிச்சயம் வரும். உண்மையான அன்பு உன்னை வலிக்கச் செய்யாது, அது உன்னை வலிமையாக்கும். நீயாகவே உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னை நம்பியவர்கள் செல்வதற்கு விடை கொடு. ஆனால் உன்னை நம்பாமல் நீ உன்னை கைவிடாதே. உண்மையான உறவு இடைவெளிகள் வந்தாலும் பலமாக இருக்க வேண்டும். உன் அன்பை ஒருவன் மதிக்கவில்லை என்றால் அதற்காக நீ உன் மனதிலிருந்து அவரை நீக்கிவிட வேண்டாம். ஆனால் உன் வாழ்க்கையை அவர்கள் மீண்டும் தாக்கக்கூடாது.
ஒரு உறவு முடிவடையும் போது அந்த வலியை விட நாம் கொடுத்த நம்பிக்கையை, நேரத்தையும் அன்பையும் முற்றிலும் வீணாக விட்டுவிட்டோமோ என்ற எண்ணம் தான் அதிகம் கொள்ளும். நீ யாருக்காகவும் மாற வேண்டியதில்லை. உண்மையான அன்பு நீ எப்படி இருந்தாலும் உன்னை ஏற்றுக்கொள்ளும். உன்னை புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு விளக்கமளிக்க தேவையில்லை. அவங்களுடைய ஒரு நாள் போய்விடுவார்கள். ஆனால் உண்மையானவர்கள் மட்டும் நிலைத்து நிற்பார்கள். ஒருவரிடம் அதிகம் பாசம் காட்டினால் ஒரு நாள் அது அவர்களுக்கு பழக்கமாகிவிடும். நீ இல்லாமல் அவர்கள் வாழ முடியாது என்று நினைக்கும் போது அவர்கள் உன்னை விட எளிதாகவோ கோபத்திலோ விட்டு செல்லும் நேரம்தான் நிஜமான உணர்வு. எதிர்பார்ப்புகள் தான் அதிக வலியை தரும். நாம் யாரிடமாவது அன்பாக நடந்து கொண்டால் அவர்களும் அதேபோல் நடந்து கொள்வார்கள் என்று நினைத்து விடுகிறோம். ஆனால் உண்மையில் சிலர் அன்பை பெறுவதற்கு தகுதியானவர்களே இல்லை. ஒருத்தர் உன்னை உண்மையாக நேசித்திருந்தால் அவர்கள் உன்னை விட்டு செல்லவே முடியாது. ஒருவேளை அவர்கள் சென்று விட்டால் அதற்கு அர்த்தம் அவர்கள் ஒருபோதும் உன்னுடையவர்கள் அல்ல. ஒருவரை முழுமையாக நம்பி அவரிடம் உன் மனதை முழுவதுமாக திறந்து காட்டும் போது அவர்கள் உன்னை கழட்டி எறியும் போதுதான் உண்மையான வலி தெரிய வருகிறது. உடம்பு வலித்தால் மருந்து போடலாம். ஆனால் மனம் வலிக்க அதை ஆற்ற ஏதும் இல்லை. உன்னை உண்மையாக நேசிக்காதவர்களை நீ நினைத்து அழுவதில் அர்த்தமே இல்லை. உண்மையான அன்பு துன்பத்தை விட அல்லவா நீடிக்க வேண்டும்? நம்ம யாரிடமும் அதிகம் நம்பிக்கை வைத்து அவங்க இல்லாமல் நாம் இருக்க முடியாது என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நாம் இல்லாமல் கூட அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். நாம் மட்டும்தான் அவர்கள் இல்லாமல் வாழ முடியாது என்று துன்பப்படுவோம். ஒருவர் பிரிந்து போனால் அவர்களை பற்றி நாளும் நினைத்து அழுவதற்கு பதிலாக நம்மை காதலிக்க மறந்துவிட்டவர்களை நாமும் மறந்துவிடலாம். உன்னோடு வாழ நினைத்தவர்கள் ஒரு நாள் உன்னை விட்டு போனாலும் அதற்கு பிறகு நீ வாழாமல் இருக்க வேண்டியதில்லை. நீயும் உன் வாழ்க்கையை புதிதாக தொடங்கலாம். உன்னை காதலிக்காமல் விட்டவர்களை நினைத்து வருத்தப்படுவதற்கு பதிலாக உன்னை உண்மையாக நேசிக்கும் மனிதரை தேடு. சிலர் நம் வாழ்க்கையில் வருவது மட்டுமே சரியானது, எப்போதும் இருப்பது அல்ல. ஒருத்தரை பிடிச்சு வச்சு கொள்வதற்கும் அவங்க மகிழ்ச்சிக்காக அவங்களை விட்டுடுறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. நாம் விரும்பும் ஒருவருக்கு நாம் தேவையில்லை என்ற உண்மை எப்போதாவது புரிகிறது. அப்போது அந்த உறவை கட்டாயமாக பிடித்து வைத்திருக்க வேண்டாம். சில சமயம் விட்டுவிடுவதும் ஒரு அன்பே ஆகும். ஒருத்தர் உன்னை உண்மையா நேசிச்சால் நீ எந்த நிலைமைக்கு சென்றாலும் அவங்க உன்னை விட்டுவிட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உன்னை விட்டு சென்று விட்டால் அது அவர்களுக்கே உன் மீது உண்மையான அன்பே இல்லை என்பதற்கான உண்மை. நீ யாருக்காகவும் மாற வேண்டிய அவசியம் இல்லை. உன் உண்மையான உள்ளத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்கள் ஒரு நாள் வருகிறார்கள். அந்த நாள் வரைக்கும் நீ உன்னைத்தானே நேசிக்க வேண்டும். நம் ரொம்ப நேசிக்கும் ஒருத்தர் ஒரு நாள் நம்ம விட்டு செல்லும் போது அந்த வலியை நாம் மட்டுமே உணர முடியும். அவர்களுக்கு நாம் இருந்தாலும் தான் என்ன, இல்லை என்றாலும் என்ன என்றே இருக்கும். சிலர் நாம் அழுவதால் வருந்த மாட்டார்கள்.
நாம் நினைவில் வைத்துக் கொண்டே இருப்பதால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவதில்லை. எனவே எதை பற்றியும் நினைத்து அழ வேண்டாம். நம் வாழ்க்கையை நாமே புதியதாய் கட்டிக்கொள்ள வேண்டும். சில உறவுகள் எப்போதுமே முடிவில்லாமல் நிற்கும். அவர்களை நினைத்து நாம் வாழ்றோம். ஆனால் அவர்கள் நம்மை நினைக்கவே நினைக்க மாட்டார்கள். நம்மிடம் பழகியதும் ஒரு கட்டம், நம்மை விட்டு சென்றதும் ஒரு கட்டம். ஆனால் நம் இதயம் மட்டும் அவர்கள் இல்லாமல் நிறைவடையாது. ஆனால் உண்மையில் நாம் எதற்காக நினைத்து வருந்துகிறோம்? நாம் உண்மையாக நேசித்தோம் என்பதற்கா? அல்லது அவர்களால் நாம் கைவிடப்பட்டோம் என்பதற்கா? நாம் ஒரு உறவை முழுமையாக நம்பி வாழ்கிறோம். அதுதான் நம் உலகம். ஆனால் சிலர் நம்மை தங்கள் தேவைக்காக மட்டுமே பயன்படுத்தி விடுகின்றனர். அவர்கள் நம்மை நேசிக்கலை, நம்மளை மட்டும் என்று நினைச்சார்கள். அவர்கள் நம்மை விட்டு சென்ற